அகில உலக பரபிரம்ம ஜோதி எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. அதாவது இந்த பாரத பூமியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் ஆலயம் திறக்கப்பட்டது. ராமர் ஆலயம் இந்த பாரதத்தில் ராமர் ஆலயம் திறக்கப்பட்டது. ஆனால் அந்த ராமர் ஆலயத்திற்கு முன்னாடி பாபர் மசூதி பாபர் மசூதி இருந்த இடம் அதை மாற்றிட்டு இப்போ ராமர் ஆலயம் உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த பாபர் மசூதிக்கும் மசூதி கட்டுறதுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் கொடுக்கப்பட்டது இந்த பாரத பூமியில். அப்போ இந்த பாரத பூமியில் பாபர் மசூதி பாபர் மசூதி அப்போ இந்த பாபர் என்றால் என்ன பொருள், மசூதி என்றால் என்ன பொருள், அந்த ராமா என்றால் என்ன பொருள், ராமன் ஆலயம், ராமரோட ஆலயம் என்ன பொருள், அது இந்த மனிதனுக்கு தெரியல, இந்த பாரத பூமியில தெரியல. அப்ப இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த இடத்தில் ராமர் ஆலயம் இருந்த இடத்தில் தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது, ராமர் ஆலயம் இருந்த இடத்தில் பாபர் மசூதி கட்டப்பட்டது, அது மீண்டும் அது ராமர் ஆலயம் கட்டப்படலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிட்டு. அப்ப இந்த நீதிபதியா இருக்கிறவங்க அந்த படிச்சு இதுதான் சத்தியம் இப்படிங்கிற ஒரு தீர்மானம் தான் எடு எடுத்திருக்கிறாங்க. அப்ப அது தவறு. ஏன்னா ராமர் ராமர் ஆலயம் இருந்த இடம் பாபர் மசூதி, பாபர் மசூதியை தகர்க்கப்பட்டு மீண்டும் அங்கே ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டது, அது ராமன் ஜென்ம பூமி. இப்படியெல்லாம் இந்த பாரத பூமியில சொல்லும் போது ராமா என்ற என்ன பொருள், மசூதி என்றால் என்ன பொருள், பாபர் பாபர் என்றால் என்ன பொருள்னு இந்த பாரத பூமியில தெரியாது. தெரிஞ்சிருந்தா பாபர் மசூதி தகர்க்கப்பட அவசியம் கிடையாது. அப்ப ராமா என்றால் என்ன பொருள், பாபர் மசூதி என்றால் என்ன பொருள்னு இந்த பாரத பூமியில தெரியாது. அப்ப ஒரு மனிதன் வாழும்போது அவனுக்கு மதம் மதம்ங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்றான். அப்போ இந்த மதங்கிற கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டது தான் கடவுள், இறைவன். அப்போ இந்த இறைவன் வேற, கடவுள் வேற, ராமன் வேற அப்படின்னு தான் மனிதன் எடுத்துக்கிட்டான். அப்ப ராமா என்றால் என்ன பொருள், மசூதி என்றால் என்ன பொருள்? அப்போ அந்த இடத்துல வந்து என்ன இருந்த இடம், ராமர் ஆலயம் இருந்த இடம் பாபர் மசூதி ஆக்கப்பட்டது. பாபர் மசூதி தகர்க்கப்பட்டு மீண்டும் ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டு இந்த பாரத பூமியில எல்லாரும் ராமா ராமா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அதோட அர்த்தம் என்ன?
அதோட அர்த்தம் என்ன? அதோட பொருள் என்ன? இல்ல பாபர் மசூதினா அதோட பொருள் என்ன? அதெல்லாம் தெரியாது. அது வேற மதம், இது எங்க மதம்? அப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதியில இருந்து இந்த பாரத பூமியில ஆன்மீக துறவரம் கொண்ட மடாதிபதிகள் இருந்து பெரிய பெரிய சன்னியாசி குருமாரில் இருந்து கரெக்டான பொருள் தெரியாது, கரெக்டான இது தெரியாது. ஏன்னா ஆத்மா என்றால் என்ன பொருள், உடல் என்றால் என்ன பொருள்னு தெரியாது. அப்போ இது என்ன பொருள்னு இனி வரக்கூடிய காலத்திலாவது தெரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிறது தான். இப்போ ராமர் ஜென்ம பூமி பாபர் மசூதி தகர்க்கப்பட்டு மீண்டும் ராமரால எழுப்பப்பட்டது. இதே போல கா காசி நகரம், காசி நகரத்துக்குள்ளேயே உருவாக்கி வர்றாங்க உருவாக்கி வர்றாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, ஞானாவாபி பள்ளிவாசல் காசி நகரத்துக்குள்ள எப்படி வந்தது இப்படின்னு ஒரு தர்க்கம். இனி ஒரு புதிய ஒரு பிரச்சனையை நீ வரக்கூடிய சன்னதிகளுக்கு உருவாக்க ரெடி ஆகிட்டாங்க ரெடி ஆகிட்டாங்க. அப்போ காசி நகரம் என்ன பொருள், ஞானாவாபி பள்ளிவாசல் என்ன பொருள், ஞானாவாபி பள்ளிவாசல் என்ன பொருள், காசி நகரம் என்ன பொருள், பாபர் மசூதி இருந்த இடம் என்ன பொருள், அதற்கு முன்னக்கூட்டி ராமர் ஆலயம் இருந்த இடம் என்ன பொருள்? சுடுகாடு, எல்லாமே மனிதர்களை புதைக்கிற இடம். ராமா என்றால் உடல், ராமா என்றால் உடல். இந்த உடல் வந்து வெளிச்சம் உருவாக்குது. மண்ணில் சமர்ப்பிச்சுட்ட சந்திரன். அப்ப ராமாவை வாழ்ந்து நீ சந்திரனுக்கு போற, ராமச்சந்திரன். அந்த ராமச்சந்திரனை தான் ஹரிச்சந்திரன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மனிதன் வாழும்போது வாழும்போது நூறு ஆண்டு இந்திர பதவி மண்ணில் சமர்ப்பிச்சுட்டா வேலை முடிஞ்சுது, மறுபடியும் தோன்றி தோன்றி வருவான். ஆனா இதுல அறியாத காரணத்துல மனித உடலை எரிச்சிட்டா அது நரகாசுரனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. அவன் இந்த பூமியில வாழ தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. அந்த தண்டனை இந்த பாரத பூமியில செஞ்சு வர்றாங்க காசி நகரத்துக்குள்ள. நேபாளம் ஹிந்துக்களோட நாடு நேபாளம். ஆனா அந்த நாட்டுக்குள்ளேயும் சிவனோட பேரை சொல்லி உடம்பை எரிக்கிறாங்க. எந்த சிவன் உடம்பை எரிச்சாரு? தட்சன் தட்சன் சிவன் கதை இந்த பாரத பூமியில தெரியாது. அப்ப ராமரோட கதையை இந்த பாரத பூமியில சொல்லும் போது சிவனோட கதையும் சொல்றாங்க. அப்ப பரமசிவன் ராமன் என்ன பொருள்? ஆனா ராமன் வந்து விஷ்ணுவோட பத்து அவதார கதையில் வரும். விஷ்ணுவோட பத்து அவதார கதையில ராமன் சீதா கதை வரும். ஆனா எங்க சிவன்? ஆ சிவன் வந்து பரம்பொருளுங்க. இது மனிதன் கத்துக்கிட்ட பாடம். இந்த ராமன் தான் பட்டாபிஷேகம். ராமனோட பட்டாபிஷேகத்துக்கு பிறகுதான் பரமசிவன்கிற பேரு.
அப்ப ராமரோட பட்டாபிஷேகம் என்ன? பரமசிவம். பரம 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 சிவன், பரமசிவன். ஆனா அந்த பரமசிவமும் அந்த ராமனும் ஒண்ணுன்னு தெரியாது. அப்ப ஞானவாபி பள்ளிவாசல்னா உடல், ஞானம் பிரம்மா உடல், அதை மண்ணில சமர்ப்பிக்கணும். பள்ளி கொண்டான், பள்ளி கொன்றது அப்படிங்கிற ஒரு பொருள். பள்ளி கொண்டன்னா கடைசி பள்ளி கொண்டு, அதுதான் பள்ளி வாசல், சொர்க்க வாசல். மனித மண்ணை உடலை புதைச்சிட்டா இந்த பூமி பூமி தான் மிகப்பெரிய சக்தி. அந்த சக்திக்கு ஒரு மனிதனோட உடல் மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். இந்த நரம்பு, இந்த நரம்பு இந்த பூமிக்கு தேவை. இந்த ஆகாயத்தில் தெரியுற வெட்ட வெளி, இந்த வெட்ட வெளி வந்து ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு மனிதன் தான். ஆனால் அந்த மனித உடலை கொண்டு எரிக்கிறியே, அது பாவம். இது ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அறியாத செயல். நரகாசுரன் கதை. தட்சன் சதிதேவி என்னன்னு தெரியாது. ஏன்னா தட்சன் தான் பரமசிவன் அப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப பரமசிவன் தட்சன். அப்ப சதிதேவி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் ஆதிசக்தி பார்வதி விநாயகன் பரமசிவனை தெரிய முடியும். ஆனா இந்த பூமியில அதெல்லாம் தெரியாது. ஆனா நாங்க சிவன் அடியாரு, நாங்க விஷ்ணு கோத்திரம், நாங்க சைவம் வைணவம் இப்படிங்கிற மார்க்கம் தான். ஆனா சைவம் எதிலிருந்து தோன்றப்பட்டது? வைணவத்திலிருந்து தோன்றப்பட்ட சைவம். வைணவம் வைணவத்திலிருந்து தோன்றப்பட்ட சைவம். அதாவது பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற அந்த மகாவிஷ்ணுவிலிருந்து தோன்றப்பட்ட சைவம். நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம், அஞ்சு முகம், அஞ்சு முகம். இந்த அஞ்சு முகத்தை நீ மண்ணில மறைச்சிட்டா ஆறாவது முகம், ஆறாவது முகம் இயற்கை அண்ட வெட்ட வெளியில கலந்து மறுபடியும் ஒரு கரு உருவாகும். இப்படி எல்லாருக்கும் அந்த சொர்க்க வாழ்க்கையை கொடுத்துருக்கு. ஆனால் இந்த பூமியில இந்த மண்ணு, இந்த உடலை மண்ணில் சமர்ப்பிக்கிறதுக்கு தான் சமர்ப்பணம் மண்ணுக்கு, அல்லாம சாம்பல் அல்ல அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனால் இந்த பாரத பூமியில மசூதி உடலு, உடலு அதாவது இருட்டு வெளிச்சம், நிலையான பொருள். ஆனா ஒரு மனிதன் வாழும்போது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு நீ மண்ணில மறைஞ்சிட்டா உனக்கு இந்திர பதவி. இந்திர பதவினா நீ மறுபடியும் அரசன் போல வாழலாம் இந்திர லோகத்துல. ஆனா நீ எரிச்சிட்டா இந்த கரி மேகம், இந்த கரி மேகம் இந்த நீர்ல கலந்து இந்த வெளிச்சம், இந்த வெளிச்சத்துக்கு இந்த உருவம் தான் தேவை. ஆனா இந்த உருவத்தை நீ எரிச்சு அஸ்தியை கொண்டு போய் கங்கால கரைச்சி ராமேஸ்வரத்துல கரைச்சா உனக்கு மோட்சம் முக்தின்னு யாரு சொன்னா? பிரம்மாவோட உடல் ஞானம், ஞான வா பி வா சரஸ்வதி பி பிரம்மா, ஞானா வா பி உடல் ஆத்மா, சரஸ்வதியோட வீணை ஒவ்வொரு மனிதனோட உடலு தான்.
காசி விஸ்வா, காசி விஸ்வா வி, இந்த விங்கிற விளையாட்டு திருவிளையாடல் வி, காசி விஸ்வா. மீனாட்சி நிற்கிறது, காமாட்சி அமர்றது, விசாலாட்சி பள்ளி கொண்டு பள்ளி கொன்றது. அதாவது ஜலம் கங்காவை காட்டி தருது. அந்த கங்கால முங்கினா பாவம் போயிட்டு, இதால இது மூலமா செஞ்ச பாவங்கள் எல்லாம் கங்கால முக்கிட்டா போயிட்டு. ஆனா நெருப்பை கொண்டு எரிச்சிட்டா அப்பந்தான் நரகம். நரக தண்டனை இந்த பாரத பூமியில கொடுக்குறாங்க. உடலுக்குத்தான் மதம். இதுதான் உனக்கு கத்து தந்த பாடங்கள். ஆனா இதுதான் க கடைசியில் அழிஞ்சு போகுது. அப்ப பாபர் மசூதி உடலை அழியக்கூடாது. எல்லா இடத்திலும் நிறைந்திருப்பவன் பத்மநாதன், விநாயகன், விநாயகி. மதமல்ல, மனித உடல் ஆத்மா ஒழுக்கத்துக்கு மனிதன் இப்படித்தான் வாழணும். மனித உடல் உடல் இந்த பூமிக்கு தேவை. ஆனா உடலை எரிச்சிட்டா வேற பிறவி. அதை மனிதன் வந்து சிந்திக்க மாட்டேங்கிறான். மனிதனுக்கு மரணம் என்பது ரொம்ப சாதாரணமா போச்சு. உடலை எரிச்சிட்டா நீ மனிதன் ஆகவே இயலாது, வேற விலங்கு பிறவிதான். ஆனா விலங்கா பிறந்து எவ்வளவு துக்கங்களை அனுபவிக்கின்னு இந்த கண்ணு மூலமா நீ பார்த்து உணர்ந்திருப்ப. ஆனா மனிதனா வாழும்போது ஒழுக்கமா நல்ல மாதிரி வாழ்ந்தா சொர்க்கம். ஆனா இந்த சொர்க்கம் என்னன்னு மீனாட்சி காமாட்சி உடல், விசாலாட்சி பள்ளி கொண்டுறணும். அதாவது கங்கா ஓடுற ஜலம், ஜலத்துல புதைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பொருள். நாதா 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 நாத்து அப்பன் கண்ணு, விநாயகன் விநாயகி ரெண்டு யானை தான். ஆண் யானை பெண் யானைன்னு நீ உச்சரிக்கல. விநாயகன் விநாயகி ரெண்டு யானை. அதாவது விநாயகன் விநாயகன் தான் நீ கும்பிடுற. விநாயகி ஆன வர்க்கத்துல தந்த வச்ச தந்த வச்ச ஆனை பெண்ணு விநாயகி, குட்டி போடுறது தகப்பன். இது மனித இனத்துக்கு தெரியாது. இது தெரிஞ்சா ஞானாவாபி பள்ளி வாசல் பள்ளி கொண்ட பெருமாள் என்னன்னு தெரிய வரும். காசி மணிகர்ணிகா, மணிகர்ணிகா சுடுகாடு, மணிகர்ணிகா சுடுகாடு இந்த காசி நகரம். இந்த பார்வதி, பார்வதியோட முத்து விழுந்த இடம். ஆனா இந்த முத்தை கொண்டு போய் எரிக்க கூடாது. சதிதேவி தட்சன். அப்ப தட்சன் தான் சுடுகாட்டோட பந்தம். சாம்பலை பூசின சிவன்.
தட்சணை அறிஞ்சாதான் நீ சிவனை அறிய முடியும். இந்த பாரத பூமியில அந்த சிவனையும் அறியலை, தட்சணையும் அறியலை. இந்த காசி நகரத்துக்குள்ள அகோரி, இந்த நாக சன்னியாசி, இந்த சுடுகாட்டு சாம்பலை எடுத்து சிவன் பிணத்தை தின்னாரு, காளி பிணத்தை திங்கிறா, இப்படிங்கிறதெல்லாம் மூட நம்பிக்கை. அவனெல்லாம் அசுர பயில்வோம். முக்தி ஞானம் மண்ணில புதைப்பது. காசி, காசி ராமேஸ்வரம், பாண்டி மலையாளம் கட்டி ஆண்ட அகோரி சாமி. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். அகோரி, அகோரி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கோ ஹரி, அகோரி கோ ஹரி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அகோரி கோவில். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். உடல். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கடல். ஓம் ஹரி ஓம். நாதா நாத்து, அப்பன் விநாயகி விநாயகன், ரெண்டு யானை. அந்த யானையிலிருந்து வந்த ஒவ்வொரு முத்து, ஒவ்வொரு மனிதன். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். சி விநாயகி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். வா சரஸ்வதி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். சிவன் இன் த இன். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். ஆத்மா கண்ணு.
ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். ஞானவாபி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். பள்ளிவாசல். ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். பள்ளி கொண்டான். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். ஞானவாபி. ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். அல்லாஹ். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். அஸ்தம். ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். அஸ்தம். ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். ராத்திரி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். சிவராத்திரி. ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். அஸ்தம் உத்தரம்.
ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். ஞானவாபி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். திருவிளையாடல். விநாயகன், விஷ்ணு, விநாயகி. வா வா நமச்சிவாய, வா சிவாய நம. இந்த மந்திரத்தை அறிஞ்சவன் உலகத்தை வென்றிட்டான் அப்படிங்கிற ஒரு பொருள். இது இயற்கையை சார்ந்தது. ஆனால் இந்த மனித வாழ்க்கைக்கு வாழும்போது இதோட பொருள் தெரியாது. எழுத்து அறிவித்த இறைவன், இந்த எழுத்து தான் ஒன்றை மாத்துச்சு, இந்த எழுத்து தான் ஒன்றை உருவாக்குச்சு. ஆனால் இந்த எழுத்து எல்லாம் காட்டி தந்த இந்த கண்களுக்கு நீ கடைசியில் கொடுக்கக்கூடிய தண்டனை நரகம். அது தவறு. அனைத்தும் உன்னை உருவாக்குனது இந்த பொருள். இதுதான் கரு. கரு உருவாகுது தாயில. கண்ணு, அந்த கண்ணு தான் உடலை உருவாக்குது. அந்த கண்ணு தான் இரு கரத்தை உருவாக்குது. இந்த கண்ணு தான் உடலை உருவாக்குது, பாதத்தை உருவாக்குது. இந்த கண்ணு தான் நாக்கை உருவாக்குது. இந்த கண்ணு தான் செவியை உருவாக்குது. ஆனால் இந்த மூலமாக உடலை உருவாக்கிட்டு இது அந்தமாக இருக்கு மனித வாழ்க்கைக்கு. ஆனால் இந்த மனித வாழ்க்கை ஆன்மீகங்கிற பேரில் மனித மரணப்படும் போது கொண்டு எரிச்சிட்டா தான் சாவு, புதைச்சிட்டா வாழ்வு. இந்த வைஷ்ணவி, இந்த வி விநாயகி, அனுபாவி, அனுபாவி சுப்பிரமணியன், ஞானாவாபி. உடலு உடலு பிரம்மா, கண்ணு அரி, மண்ணில் மறைஞ்சா சிவம். அப்ப வாழும்போது பிரம்மா அரி, பிரம்மா அரி, மறைஞ்சாதான் சிவன். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். இந்த திருவிளையாடல் வி, இந்த வி தான் விளையாடல். விநாயகன், ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். அனு அனுபாவி சுப்பிரமணி அனுபாவி சுப்பிரமணி ஞானாவாபி. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். ஹரி மணிகர்ணிகா காசி. ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம். காசி மணிகர்ணிகா சுடுகாடு காசி. ஓம் ஹரி ஓம் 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 ஓம் ஹரி ஓம். சுப்பிரமன் சுப்பிரமன் மண்யன். ஓம் ஹரி ஓம் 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 ஓம் ஹரி ஓம். பார்வதி பத்மாவதி. ஓம் ஹரி ஓம் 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 ஓம் ஹரி ஓம். உடல் கண்ணு ஞானதண்டம். ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம். ஞானாவாபி. ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம். இது எதுக்கு சொல்றோம்னா, பாபர் மசூதி ராமா என்றால் அவங்களோட முன்னோர்களை கொண்டு புதைச்சி ஒரு ஆலயம் போல உருவாக்குற இடம், உடலை கொண்டு புதைச்ச இடம். அப்போ காலப்போக்கில் அந்த இடம் வந்து ஒரு பள்ளிவாசலாக மாறிட்டு சுற்றி சொந்த பந்தத்தை எல்லாம் புதைச்சது.
சொந்த பந்தத்தை எல்லாம் புதைச்சி. அப்ப எல்லா உடல் ஆத்மா இந்த இறைவன் மண்ணுக்கு சமர்ப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்துக்கு பின்பற்றிச்சு. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். கா ஒன்று, ரு அஞ்சு, உ ரெண்டு, ஆ எட்டு. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். கரு கரு. கரு உடல். ஆதம். ஆத்மா. கண். ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். ஆதி சங்கரார். ஏழு எட்டு எட்டு ஆதிசங்கரர் பிறந்த வருடம் பாருங்க. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். காலடி. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம்.
கா ஆறு, ஆ எட்டு, ஏழு ஏ இப்படிங்கிற ஒரு எழுத்து. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். போகர் ஏழு மலை. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். அழகர். ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். கண் உடல் கடல்.